அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகாபரணி இருக்குதுங்க. இந்த மகாபரணி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாட்டில் ஒரு முக்கியமான வழிபாடாக வந்து இருக்குதுங்க. அதாவது எப்பவுமே இந்த மகாலய பட்சத்தில் வர இந்த 15 நாட்களுமே நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் வந்து நம்முடைய வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னும் அவங்களுக்காக வந்துட்டு நம்ம வீட்டில் வழிபாடு செய்யறது, காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுவது, மேலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்வது, இதெல்லாம் செய்யும்போது அவங்களுடைய மனம் குளிர்ந்து நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்தை நம்ம மகாபரணி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா யமதர்ம ராஜாவுடைய நட்சத்திரம். இந்த நாளில் ஒரே ஒரு தீபம் குறிப்பிட்ட முறையில் ஏற்றினாவே நம்மளுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி வந்து கிடைக்கும் என்பது குறித்து காலையில் ஒரு பதிவு தெளிவான விளக்கத்தோடு கொடுத்துருக்கேன். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமையாக இருக்கு இல்லையா? இன்னைக்கு வீட்டில் கண்டிப்பாக வந்து பெருமாள் வழிபாடு எல்லாம் செஞ்சுருப்பீங்க. இப்போ இந்த நாளில் சொல்ல வேண்டிய ஒரு 8 எழுத்து மந்திரம் குறித்தும் அந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை, அது கூடவே நமக்கு மகாபரணி, அது கூடவே நமக்கு விநாயகப் பெருமானுக்குரிய சங்கடகர சதுர்த்தி, இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே 4 வீடியோக்கள் வந்து இருக்குது. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதில் எதெல்லாம் உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண வசியத்திற்குண்டான ஒரு பரிகாரம் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து தீராத பண கஷ்டம் இருக்கோ அவங்க எல்லாருமே செய்யலாம். மேலும் கணவருக்காக மனைவி செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்து பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால், பீரியட்ஸ் டைமில் செய்கிற மாதிரி வேறு ஒரு முறையும் நான் இதே பதிவில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. மற்றவங்க இதை வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு கடவுளிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு தேவையானது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து வெள்ளை நிற துணியாகவும் இருக்கலாம், மஞ்சள் நிற துணியாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு துளசி இலை வந்து தேவைப்படுது. ஒரு இலை அப்படின்னும் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு கொத்து அப்படின்னும் கூட வச்சுக்கலாம். என்ன இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்து இந்த துளசியை நம்ம பயன்படுத்தணும். மேலும் துளசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது, பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. அதனால் நம்ம அதை வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது.
இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்திற்கு ஒரு முக்கியமான பொருளாகவே பார்க்கப்படுது. மேலும் இன்னைக்கு பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறது நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியாக இருக்கிறதுனால பணவசியத்திற்குண்டான முக்கியமான மூலிகைகளில் ஒன்றாக பார்க்கக்கூடிய அருகம்புல், இந்த அருகம்புல்லையும் நாம் வந்துட்டு ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நாம் பெருமாள், மகாலட்சுமி தாயார், விநாயகர் பெருமான் மூவரையுமே குளிர்விக்கும் விதமாக அவர்களுக்கு உரிய பொருட்களை வந்து எடுத்திருக்கோம். இப்போ இந்த பொருட்களை எல்லாத்தையும் சேர்த்து அந்த துணியில் நல்ல ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்கள் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் படத்தின் முன்போ, விநாயகர் பெருமான் முன்போ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்போ வச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு வந்து நிறைய பணம் சேரணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, பண வரவில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், வீட்டில் இருக்கிற இந்த வறுமை நிலை மாறணும்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து கட்டிடுங்க. இப்போ நிலைவாசல் படிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சிருப்பாங்க. அந்த ஆணியில் வந்து இந்த முடிச்சியை வந்து நீங்கள் கட்டி விட்டுருங்க. எங்களுக்கு நிலைவாசல் படிக்கு வெளியில் ஆணியெல்லாம் இல்லை, ஆனால் உள்புறமாக அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த உள்புறம் இருக்கக்கூடிய ஆணியில் கூட நீங்கள் இந்த முடிச்சியை மாட்டி வைக்கலாம். இது வந்து இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே, அதாவது 30 நாட்களுமே அப்படியே வந்து இருக்கட்டுங்க. இது இருக்க இருக்க நம்ம வீட்டில் செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் தூபம் காட்டும் போதெல்லாம் இந்த நிலைவாசல் படிக்கிட்ட கட்டியிருக்கிற இந்த முடிச்சுக்கும் வந்துட்டு மறக்காமல் காட்டுங்க. அப்போது இதனுடைய சக்தி வந்து குறையாமல் இருக்கும். புரட்டாசி மாதம் முடிந்த பிறகு இதை வந்து நீங்கள் ஓடுற தண்ணியில் விடுறதோ இல்லை கால்படாத இடத்துல தூக்கி போடுறதோ வந்து உங்களுடைய விருப்பம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோ இந்த வீடியோ பார்த்து உன்னையும் கூட உங்களுக்கு இந்த பொருட்கள் கிடச்சிச்சு அப்படின்னு இப்போவே கூட செய்யலாம். இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலே செய்யலாம். இரவு 10 மணிக்குள்ளே, அதாவது நீங்கள் தூங்குறதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் சனிக்கிழமை உங்களால் இந்த பரிகாரத்தை செய்யவே முடியல, மேலும் இதில் வந்து எங்களுக்கு துளசி கிடைக்கல, அருகம்புல் கிடைக்கல, பச்சை கற்பூரம் வந்து வீட்டில் இல்லை, இனிமே தான் வாங்கணும் அப்படின்னெல்லாம் நினச்சிங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட இதே பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்தாலே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா இது போல் நமக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை, மகாபரணி, சங்கடகர சதுர்த்தி இதெல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாள் வந்து வரவே வராது, கிடைப்பதற்கு அரிது. அதனால் இன்றைக்கி பீரியட்ஸ் ஆகிட்டோங்கிற காரணத்தினால எல்லாம் நீங்கள் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் இப்போ சொல்கிற இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு வந்து சந்தேகம் வரும், அதாவது ஏற்கனவே இந்த முடிச்சு வச்ச நாங்களும் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த மெத்தடை செய்யலாமா அப்படின்னுட்டு.
தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏன்னா 1க்கு 2ஆக நம்ம செய்யும்போது அற்புதமான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் வந்து பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிங்க, நல்லா ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்காமல் நிம்மதியாக இருக்கணும். மனம் வந்து ஒரு தெளிந்த நீரோடை போல இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை உங்களுடைய இடது கையில் வந்து வரைஞ்சிக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் வந்து வரைஞ்சிக்கணும். இப்போ உள்ளங்கையில் வரைவதற்கு உங்களுக்கு முடியல, அங்கே வேறு ஏதாவது நம்பர் வந்து பயன்படுத்தியிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து இதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முதல்ல வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா என்னென்னா கேப்பே இல்லாத ஒரு வட்டம், அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளை போட்டுக்கோங்க. அதாவது எல் மாதிரி போட்டு நடுவில் ஒரு கோடு இல்லைன்னா 4 அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அதனுடைய இந்த பக்கம் ஒரு புள்ளி, அந்த பக்கம் ஒரு புள்ளி வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு சிம்பிள் வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை நேரடி ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அந்த சிம்பிளை பார்த்த மாதிரியே நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கேளுங்க. இப்போ பண தேவை தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து உங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்து இல்லை வேறு ஏதாவது கோரிக்கை தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கோரிக்கையை நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கலாம். ஏன்னா இது வந்து எல்லாத்தையுமே வந்து ஈர்த்து தரக்கூடிய சக்தி உண்டு. பணம் மட்டும் கிடையாது, என்ன வேண்டுமோ அதையெல்லாம் வந்து நடத்தி தரும். இது வரைக்கும் நடக்காதுன்னு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிருந்தீங்கன்னா கூட அதையும் வந்து நடத்தி தரும். அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. ஆனால் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சு கேளுங்க. கேட்டு முடித்த கையோட அப்படியே கண்களை மூடி அந்த கோரிக்கையானது நிறைவேறிடுச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஒரு மகிழ்ச்சியை இப்போ உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். குறைந்தது இன்று முழுவதும் இந்த சிம்பிளானது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நடுவில் ஏதாவது வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் இதைய வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இது உங்கள் கையில் வரைஞ்சிட்டு தூங்கலாம். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.